ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? வாங்க கோவிலுக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கோவிலுக்கு போகிறோம். ஃப ரெண்டாயிரத்தி இந்த வருஷத்தில் முதல் டைம் கோவிலுக்கு போகிறோம். இது வந்து வீட்டு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்க ஒரு பிள்ளையார் கோவில் தான். பக்கத்தில் வந்து வீ கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. மாரியம்மன் கோயில் தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பாப்பா வந்து எப்போவுமே ரெகுலராக எங்கே போனாலும் சரி, நாங்கள் வண்டியில் போகாமல் நானும் பாப்பாவும் நடந்து போனோம்னா இந்த பிள்ளையாரை போய் கும்பிடாம வரமாட்டாங்க. ரெகுலராகவே போய் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு துண்ணூறு அவங்களுக்கு மட்டும் வைக்கிறது இல்லாமல் எனக்கும் வச்சு விட்டுட்டு தான் வருவாங்க. இப்போ பாப்பா துண்ணூறு வச்சுட்டு என்னையும் வர சொல்லி வச்சு விட்டாங்க. செப்பல் கழட்டுறதுக்குள்ளே குடுகுடுன்னு ஓடிட்டாங்க. செப்பலை கழட்ட முடியல. மேலே ஏறல, ஸ்டெப்லேயே நின்று தான் சாமி கும்பிட்டு வந்தாங்க. இப்போ நானும் பாப்பாவும் பஸ்ஸில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ்ஸில் பஸ்ஸில் தான் இப்போ நம்ம கரூர் போக போகிறோம். பாப்பாவுக்கு வந்து கீழே விழுறது தான் வேலை, நடக்கிறதே கிடையாது. ஒரே ஓட்டம்தான். வாரத்தில் ஒரு அடியாக கீழே விழுந்து வாங்கிரும். பாப்பா வந்து இப்போ மூக்கெல்லாம் காயமாக இருந்து இப்போ தான் கொஞ்சம் ஆறி இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் கூட நல்லா காயம்லாம் நல்லாவே தெரியும். பாப்பாவோட அவுட்ஃபிட் இதுதான் இன்றைக்கி. எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க பாருங்கள், சரியான குறும்பு, சமாளிக்கவே முடியாது. பஸ்ஸில் போகலான்னு சொன்னோடனே கண்டக்டர் விசில் வச்சுருக்காரு, எனக்கும் விசில் வேணும். வீட்டில் இருந்த விசில் எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிட்டாங்க. கழுத்தில் எத்தனை போட்டிருக்காங்க பாருங்கள், கண்ணாடி, பாசி, விசில் எல்லாத்தையும் தூக்கி கழுத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அதெல்லாம் வாங்கி பேக்கில் வைக்கணும் பஸ்ஸில் ஏறினதுக்கப்புறம். ஃபஸ்ட்டு கோயில் போயாச்சு. இது வந்து கரூரில் இருக்கிற ஈஸ்வரன் கோவில் தான். கோவில் தான் வந்திருந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பாப்பா அவங்க வெளியில் விளாண்டுட்டு இருந்தாங்க. அங்கேயும் போய் ஒரு இடத்துல நிற்கல, அங்கேயும் இங்கேயும் ஓட்டம் தான், ஒரே சேட்டை. சில பேர் சொல்லுவாங்க ஆம்பளை பசங்க தான் ரொம்ப வா வால் பண்ணுவாங்க, பொம்பளை பிள்ளைங்க வந்து அமைதியாக இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. குழந்தைங்கனாலே கண்டிப்பாக சேட்டை பண்ணுங்க. அதுக்கு வந்து பாப்பா வந்து விதிவிலக்கு கிடையாது. பாப்பா வந்து ப பசங்களோட கம்பேர் பண்ணும்போது அதிகமாகவே சேட்டை பண்ணுவாங்க. ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க அப்படிலாம் கிடையாது. அந்த குழந்தைங்க ஒரு ஸ்டேஜ் வளர்கிற வரைக்குமே ரெண்டுமே ஈக்குவலான சேட்டை தான் பண்ணுவாங்க. அங்கே இங்கேயும் வால் பண்ணிவிட்டு ஒரே ஓட்டம்தான், ஒரு இடத்துல கூட நிற்கல. நாங்களும் ஃபோட்டோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், நில்லு பாப்பா நில்லு பாப்பான்னு எவ்வளவோ ட்ரை பண்ணோம். அங்கே ஓட இங்கே ஓட ஒரு இடத்துல நிற்க மாட்டேன்ருச்சு. அவங்க அப்பாவுக்கே டயர்டாயிடுச்சு. போதும் பாப்பா டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க. கோயிலே அன்னதானம் போட்டாங்க, புளி சாதம் பொங்கல்லாம் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்தது. சஷ்டிங்கிறதுனாலயா இல்லை ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் மாலை போட்டு இருமுடி கட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி வந்து க்ரௌடாக இருந்துச்சு. அன்னதானமும் வாங்கி அங்கேயே சாப்பிட்டாச்சு. ஒரு பிளேட் மட்டும் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். ஈவினிங் டைம்னால அன்னதானம் அங்கேயே கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி குளம் இருக்குது, ஒரு ரெண்டு குளம் இருக்குது. இந்த கோயில் ஓரத்தில் லெஃப்ட் சைடு வச்சுருப்பாங்க.
தாமரை குளமும் அல்லி கொ அல்லி குளமும் இருக்குது. அதையும் பார்த்துட்டு அதில் நிறைய ஃபிஷ் இருக்கும். ரொம்ப குட்டி குட்டி ஃபிஷ் நிறைய இருந்துச்சு. அந்த இலையிலேயே நிறைய ஃபிஷ் எல்லாம் படுத்திருந்தது. அதையும் பாப்பாவுக்கு காமிச்சிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து நான் தாமரைன்னு சொன்னேன். ஜெய் வந்து இது தாமரை கிடையாது அல்லி அப்படின்னாரு. இது தாமரையா இல்லை அல்லியான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்க. ஆனால் இது லீஃப் வந்து வேறு மாதிரி இருக்குது. இன்னொரு குளத்துல இருக்க லீஃப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. இது வந்து என்ன லீஃபு, இது என்ன பூன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த இலையிலலாம் நிறைய ஃபிஷ் படுத்துருந்துச்சு. பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் அடியில் இருந்துச்சு. அந்த குட்டி ஃபிஷ்லாம் வந்து அந்த லீஃப்லேயே நல்லா படுத்திருந்தது. நிறைய மீன் இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோவிலுக்கு போனது ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. எங்கே போயிட்டு வந்தாலும் இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு ம சர்ச்சாக இருக்கட்டும், மசூதியாக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், அங்கே போய் உக்காந்துட்டு வந்தாலே அந்த இருக்கிற மனசில் இருக்க கஷ்டமெல்லாம் ஏதோ அடுத்தவங்கள்ட்ட சொல்லி இறக்கி வச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும். அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. அது அந்த மீனெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கவே. அதெல்லாம் அங்கேயே அப்படியே நின்று ரசிச்சுட்டு கோயிலெலாம் நல்லா சுற்றிட்டு சாமி நல்லா மனசார கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பும்போது பாப்பா வந்து பானிபூரி வேணும்னாங்க. அடிக்கடி வாங்கி தர மாட்டோம், எப்போயாவது வாங்கி தருவோம். பாப்பாவுக்கும் பா பானிபூரிலாம் வாங்கலான்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு ஷாப் இருக்கும். அங்கே தான் வந்து பானிபூரி சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தோம். உண்மையை சொல்லணுன்னா எனக்கு வந்து இந்த ஹிந்திக்காரவங்க வடக்கன்ஸ்ட்டை வந்து எனக்கு பானிபூரி சாப்பிட பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப பயம். நிறைய வீடியோலாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பயம், சாப்பிடவே மாட்டேன். ஆனால் ஜெய்க்கு வந்து அவங்கள்ட்ட சாப்பிட்றது தான் பிடிக்கும், அவங்கள்ட்ட பானிபூரி சாப்பிட்றது தான் பிடிக்கும். அதனால் ஜெய்யும் பாப்பாவும் மட்டும் ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டாங்க. நான் வந்து நம்ம தமிழ் ஆளுங்க இருக்காங்களா அவங்கள்ட்ட இந்த மசால் பூரி தான் சாப்பிட்டேன். நிஜமான டேஸ்ட் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. ஜெய் வந்து காளான் வாங்கிட்டாங்க. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.